Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் ஒருமை பன்மை அறிதல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாம் பிரித்து எழுதல், சேர்த்து எழுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இனவெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் வரைக்கும் பார்த்துட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே நாம் ஒருமை பன்மை அறிதல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருமை பன்மை இருக்கிறதுல ஈஸியான கான்செப்ட்டு, அதாவது நமக்கு கான்செப்ட் வைஸ் ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக கரெக்டான ஆன்சர் சூஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு வாக்கியத்தில் எழுவாய் பன்மையில் இருக்கும்போது பயனிலையும் பன்மையில் தான் இருக்க வேண்டும். அதாவது எழுவாயும் பயனிலையும் ஒரே மாதிரி இருக்கணும். எழுவாய் ஒருமையில் இருந்துச்சுன்னா பயனிலையும் ஒருமையில் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், கண்ணன் பந்து விளையாடினான். இதில் எழுவாய் என்ன அப்படின்னா யார் எந்த செயலை செய்கிறார்களோ அவர் தான் எழுவாய். இப்போ கண்ணன் தான் விளையாடுறான், அப்போ கண்ணன் தான் இங்கே எழுவாய். பயனிலை என்னது? அவரால் என்ன செயல் செய்யப்பட்டதோ அதுதான் வந்துட்டு பயனிலை. இப்போ பாருங்க, கண்ணன் பந்து விளையாடினான். அப்போ அவன் என்ன செயல் செய்யறான்? விளையாடுறான். அப்போ அந்த விளையாடுவது அதுதான் வந்துட்டு நமக்கு பயனிலை. இதை தான் சொல்லியிருக்காங்க, எழுவாய் பன்மையா இருந்துச்சுன்னா பயனிலையும் நமக்கு பன்மையாக இருக்கணும். அதாவது இன்னொரு எக்ஸாம்பிள், உறவினர்கள் வீட்டிற்கு வந்தார்கள். இதுல எழுவாய் என்னது? உறவினர்கள். பயனிலை என்னது? வந்தார்கள். அப்போ எழுவாயும் பன்மையில தான் இருக்கு, பயனிலையும் பன்மையில தான் இருக்கு. இதை தான் ஃபர்ஸ்ட் மெத்தடு. நெக்ஸ்ட் பாருங்க, உயர்திணை எழுவாய் உயர்திணை பயனிலையை பெற்று வரும். அதே போன்று அக்ரிணை எழுவாய்க்கு பின் அக்ரிணை வினைமுற்றே வர வேண்டும். சரி, இதுல உயர்திணைனா என்ன, அக்ரிணைனா என்னன்னு ஃபர்ஸ்ட் நாம பார்த்துடலாம். உயர்திணை பகுத்து அறியக்கூடிய தன்மையுடைய உயிரினங்கள் எல்லாமே வந்துட்டு உயர்திணை. அதாவது மனிதர்கள், தேவர்கள், அசுரர்கள் இவங்க எல்லாமே உயர்திணையில் வருவாங்க. அக்ரிணை என்பது என்ன அப்படின்னா பகுத்தறிவும் அறிவு இல்லாத அனைத்து உயிர்களுமே வந்துட்டு அக்ரிணையில வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பறவைகள், மரங்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு அக்ரிணையில வரும். பறவைகள், மரங்கள், கால்நடைகள் இது எல்லாமே அக்ரிணையில வரும். ஓகே, இப்போ உயர்திணை எழுவாய் உயர்திணை பயனிலையை பெற்று வரும் அப்படின்னா இப்போ பாருங்க, பட்டம் பறந்தது. அப்போ பட்டம் என்பது வந்து அக்ரிணைக்குரியது, பறந்தது என்பது அக்ரிணைக்குரிய வினைமுற்று தான். அதாவது அக்ரிணை எழுவாய் வந்துச்சுன்னா அந்த பயனிலையும் நமக்கு அக்ரிணையில தான் முடியணும். அதே மாதிரி பாருங்க, மாடு வந்தன அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. மாடு என்பது ஒருமையில இருக்கும், வந்தன அப்படின்றது பன்மை. அதே மாதிரி இந்த இதுல பாருங்க, வந்தன அப்படின்றது உயர்திணைக்குரிய இதுதான், வந்தனர் அப்படின்னு நம்ம போடுவோம் உயர்திணையில. அப்ப அக்ரிணையில மாடு வந்தது அப்படின்னு நம்ம போடணும். இதே இது மாடுகள் வந்தன அப்படின்னு நாம போடணும். இதை தான் உயர்திணை அக்ரிணை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, எழுவாய் ஐம்பால்களுள் எதில் உள்ளதோ அதற்றையே வினைமுற்றையே அதற்கேற்ற வினைமுற்றையே பயன்படுத்த வேண்டும். இப்போ ஐம்பால்கள் நமக்கு தெரியும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இப்போ பாருங்க, அவள் வந்தாள். அப்ப இது வந்து பெண்பாலுக்குரியது. அப்ப பெண்பாலுக்குரிய வினைமுற்று வந்தாள், சென்றாள், வருவாள் அந்த மாதிரி. இதே இது ஆண்பாலுக்குரியது வந்தான், போனான், சென்றான் இந்த மாதிரி வரும். பலர்பால் அப்படின்னா வந்தார்கள், சென்றார்கள், அமர்ந்தார்கள் அந்த மாதிரி கல்விகுதி சேர்த்து வரும். இதை தான் நாம சொல்லியிருக்காங்க. ஐம்பால்களுள் எந்த பால் வருதோ அதற்கு ஏற்ற வினைமுற்றை தான் நாம பயன்படுத்தணும். இரண்டாவது, கல்விகுதி பெற்ற எழுவாய் வினைமுற்றிலும் கல்விகுதி பெறும். இப்ப பாருங்க, கல்விகுதி எழுவாயில எங்கெங்கெல்லாம் கல்விகுதி இருக்கோ அங்கெங்கெல்லாம் வினைமுற்றிலையுமே நமக்கு கல்விகுதியானது வரும். இரண்டாவது, அர்விகுதி பெற்றிருந்தால் வினைமுற்றிலும் அர்விகுதி வரும். இப்போ விருந்தினர் வந்தனர். இப்போ பாருங்க, எழுவாய் என்னது? விருந்தினர். லாஸ்ட் அர்விகுதி இருக்கா? வந்தனர். இது பயனிலை. இதுல கடைசியா அர்விகுதி இருக்கு, அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, எழுவாய் ஒருமையாயின் வினைமுற்றும் ஒருமையாகவே இருக்க வேண்டும். இது நம்ம ஆல்ரெடி பார்த்ததுதான். மாடு வந்தது, இதே மாடுகள் வந்தன. இதுதான் அதுக்குரிய பெஸ்ட் எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட் பாருங்க, கூறியது கூறல் ஒரே தொடரில் இடம்பெறக்கூடாது. அதாவது சொன்ன சொல்லை திரும்ப திரும்ப வரக்கூடாது. நெக்ஸ்ட், வாக்கியத்தில் உயர்திணை அஃறிணை பெயர்கள் கலந்து வந்தால் சிறப்பு கருதின் உயர்திணை பயனிலையை கொண்டும் இழிவு கருதின் அஃறிணை பயனிலையை கொண்டும் வாக்கியத்தை முடிக்க வேண்டும். அதாவது சிறப்பான கருத்தாக இருந்தது அப்படின்னா உயர்திணை பயனிலையை கொண்டு முடிக்கணும். இழிவான கருத்தாக இருந்தது, அதாவது ஒரு சில வாக்கியங்கள்ல நமக்கு உயர்திணையும் கொடுத்துருப்பாங்க, அஃறிணையும் கொடுத்துருப்பாங்க. அப்ப இரண்டும் கொடுக்கும்போது அந்த கருத்தை நம்ம பார்க்கணும். கருத்து சிறப்பானதாக இருந்தது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? உயர்திணைக்குரிய வினைமுற்றை கொண்டு முடிக்க வேண்டும். கருப்பு இழிவான கருத்தாக இருந்தது அப்படின்னா நாம அஃறிணைக்குரிய வினைமுற்றை கொண்டு வாக்கியத்தை முடிக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இதுலயே நமக்கு கீழே கொடுத்துருக்காங்க, மூடனும் மாடும் குளத்தில் குளித்தனர். இதுல பாருங்க, மூடன் மாடு, அதாவது மனிதர்கள் மாட்டோடு சேர்ந்து குளிக்க மாட்டாங்க. அப்ப இது வந்து ஒரு இழிவான செயல்தான். ஸோ அதனால இதுல அஃறிணைக்குரிய வினைமுற்று பயன்படுத்தியிருக்காங்க. பாருங்க, மூடனும் மாடும் குளத்தில் குளித்தன. அடுத்து பாருங்க, ஆற்று வெள்ளத்தில் மரங்களும் குடிசைகளும் மக்களும் மிதந்து சென்றனர். இதுவுமே வந்து ஒரு இழிவான செயல்தான். அதனால பாருங்க, ஆற்று வெள்ளத்தில் மரங்களும் குடிசைகளும் மக்களும் மிதந்து சென்றன அப்படின்னு மாத்திருக்காங்க. நீங்க பாருங்க, மரங்கள் குடிசை இது வந்து அஃறிணைக்குரியது, மக்கள் என்பது உயர்திணைக்குரியது. ஆனா நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? அஃறிணைக்குரிய வினைமுற்று தான் பயன்படுத்தியிருக்கோம். இந்த மாதிரி நமக்கு அஃறிணை உயர்திணை இரண்டும் கலந்து வரும்போது அந்த செயலை பார்க்க வேண்டும், அல்லது அது கூறியுள்ள கருத்தை பார்க்க வேண்டும். அந்த கருத்து நமக்கு உயர்வான கருத்தாக இருந்ததுன்னா அஃறிணை வினைமுற்றை கொண்டு முடிக்க வேண்டும். சாரி, உயர்திணை வினைமுற்றை கொண்டு முடிக்க வேண்டும். தாழ்வான கருத்து இழிவான கருத்தாக கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அஃறிணைக்குரிய வினைமுற்றை கொண்டு முடிக்க வேண்டும். ஓகே, இதெல்லாம் நமக்கு சம எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். தங்கை வருகிறது. இதுல தங்கை என்பது என்னது? உயர்திணைக்குரியது. ஆனா வருகிறது என்பது அஃறிணைக்குரிய வினைமுற்று. அப்ப என்ன செய்யணும்? தங்கை வருகிறாள் அப்படின்னு மாத்தணும். தம்பி வந்தார். இங்க தம்பி அப்படின்றது வந்துட்டு உயர்திணை தான், வந்தாரும் உயர்திணை தான். ஆனா அந்த வந்தார் வந்து பன்மையில வரணும். அப்போ ஒருமைக்குரியதை நம்ம எழுதணும். அப்ப தம்பி வந்தான். மாணவர்கள் எழுதினர். இங்க பாருங்க, நம்ம இப்பதான் பார்த்தோம், கல்விகுதி எழுவாயில வந்தது அப்படின்னா பயனிலையிலையுமே கல்விகுதி வரணும். அப்ப மாணவர்கள் எழுதினார்கள் அப்படின்னு வரணும். ஆசிரியர் பலர் வந்தார்கள். இதுல பாருங்க, ஆசிரியர் அர்விகுதி வந்திருக்கா? அப்போ எழுவாயில அர் வந்துச்சு அப்படின்னா பயனிலையிலையும் நமக்கு அரோட முடியணும். அப்போ ஆசிரியர் பலர் வந்தனர். அடுத்தது பாருங்க, மங்கையர்க்கரசியார் பேசினாள். இதுல பாருங்க, மங்கையர்க்கரசி ஆர், இங்க வந்து ஆர் விகுதி வந்திருக்கு. அப்ப நமக்கு இங்கேயும் ஆர் தான் வரணும். மங்கையர்க்கரசியார் பேசினார். என் எழுதுகோள் இது அல்ல. அல்ல என்பது நமக்கு அஃறிணைக்குரிய பன்மையில வரணும். நமக்கு இங்க ஒருமை தான் கொடுத்துருக்காங்க. அதாவது என் எழுதுகோள்கள் இது வன்று, இது வல்ல அப்படின்னு கொடுத்தாங்கன்னா கரெக்டு. நம்ம என் எழுதுகோள் இது வல்ல அப்படின்னு ஒருமைக்கு பன்மைக்குரிய வினைமுற்றை பயன்படுத்தி இருக்காங்க. அப்போ நம்ம இங்க என்ன எழுதணும்? என் எழுதுகோள் இது வன்று அப்படின்னு எழுதணும். அதே மாதிரி அவன் மாணவன் அல்ல, இந்த இடத்துல அவன் மாணவன் அல்லன் அப்படின்னு வரணும். இதே இது அவர்கள் மாணவர்கள் அல்லர் அப்படின்னு பன்மையில வரணும். அடுத்தது பாருங்க, உடைகள் கிழிந்து விட்டது. இங்க கல்விகுதி வந்திருக்கு. அப்போ நமக்கு என்னது இது பன்மைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப பன்மை அப்படின்னா பன்மைக்குரிய வினைமுற்று தான் நமக்கு வரணும். அப்ப உடைகள் கிழிந்து விட்டன. அடுத்து பாருங்க, செழியன் இன்று ஒரு புதிய நூல் ஒன்று வாங்கினான். இதுல என்னன்னு பாருங்க, செழியன் இன்று புதிய நூல் ஒன்று வாங்கினான். இந்த இடத்துல ஒரு அப்படின்றது நமக்கு ரிபீட்டடா வந்திருக்கு. ஓகே, அதனால அதை எடுத்து விட்டுறணும். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு ஒன்று இது ரெண்டுமே நமக்கு ஒன்று தான். நம்ம பார்த்தோம் இல்லையா, வந்த சொல்லு திருப்பி திருப்பி வரக்கூடாது, அதாவது கூறல் திருப்பி கூறல் ஆகாது அப்படின்னு ஒரு விதி பார்த்தோம் இல்லையா, அதுதான் இங்க யூஸ் பண்றோம். அடுத்து பாருங்க, தலைவர் நாளை வந்தார். இது பாருங்க காலத்தை குறிக்குது. நாளை என்பது எதிர்காலம், வந்தார் என்பது இறந்த காலம். அப்ப எதிர்காலத்துக்குரிய வினைமுற்றாக நாம மாத்தணும். தலைவர் நாளை வருவார். அடுத்து பாருங்க, ஆமைகள் வேகமாக ஓடாது. இந்த இடத்துல நாம ஆமைகள் வேகமாக ஓடா. அடுத்து பாருங்க, நதிகள் தோன்றும் இடத்தில் சிறியதாய் இருக்கும்.
இதுல நதிகள் தோன்றும் இடத்தில் சிறியதாய் இருக்கும். இப்ப சிறியது அப்படின்றது எதுக்குரியதுன்னு பாருங்க, ஒருமைக்குரியது. நமக்கு என்னது பன்மையில கொடுத்துருக்காங்க. அப்ப நதிகள் தோன்றும் இடத்தில் சிறியனவாய் இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, தலைவர் தன் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். இங்க தன் அப்படின்றது என்னுடைய அப்படின்ற மாதிரி வரும். இப்ப தொண்டர்களுக்கு அப்படின்னு பன்மையில எழுதும்போது தலைவர் தம்முடைய தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். அப்போ தம் அப்படின்றது வரும். ஒவ்வொரு ஊர்களிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. அதில் பாருங்க, ஒவ்வொரு ஊர்களிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. அடுத்து பாருங்க, தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் தொன்மையானது. தொல்காப்பியம் எனும் இலக்கண நூல் தொன்மையானது. அடுத்து மூடனும் மாடும் குளத்தில் குளித்தனர். மூடனும் மாடும் குளத்தில் குளித்தன. ஆற்று வெள்ளத்தில் மரங்களும் குடிசைகளும் மக்களும் மிதந்து சென்றனர். திருத்தம், ஆற்று வெள்ளத்தில் மரங்களும் குடிசைகளும் மக்களும் மிதந்து சென்றன. நெக்ஸ்ட்டு 6th old book third டேர்ம்ல page number 56ல நமக்கு கொடுத்துருக்காங்க ஒருமை பன்மை. பிழை பாருங்க, காற்று வீசின மரங்கள் அசைந்தது. இது எப்படின்னா காற்று வீசியது அதனால் மரங்கள் அசைந்தன. ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னா காற்று அப்படின்றது ஒருமைக்குரியது, ஆனால் வீசின அப்படின்னு பன்மைக்குரியதை கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல காற்று வீசியது அப்படின்னு மாற்றிருக்கோம். மரங்கள் என்பது பன்மைக்குரியது. அப்போ பன்மைக்கு நமக்கு பன்மைக்குரிய வினைமுற்று தான் எழுதணும். ஸோ மரங்கள் அசைந்தன. நெக்ஸ்ட் பாருங்க, தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றான். இதுல பாருங்க, பள்ளிக்கு சென்றனர் அப்படின்னு வரணும். ஏன்னா இருவர் வந்துட்டாங்கனாலே நமக்கு அது பன்மை தான். அடுத்தது பாருங்க, காலத்தை வைத்து நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்ந்தேன். இந்த இடத்துல சேர்வேன் அப்படின்னு வரணும். அடுத்து பாருங்க, நேற்று பால் பொங்குகிறது, நேற்று பால் பொங்கியது அப்படின்னு வரணும். நெக்ஸ்ட் 12th old புக்கில் பேஜ் நம்பர் 131ல பிழையும் பிழை நீக்கமும் கொடுத்துருக்காங்க பாருங்க. வண்டிகள் ஓடாது, வண்டிகள் ஓடா, அவை இங்கே உளது, அவை இங்கே உள, அது எல்லாம், அவை எல்லாம், மக்கள் கிடையாது, மக்கள் இல்லை, வருவதும் போவதும் கிடையாது, வருவதும் போவதும் கிடையா, ஒன்றோ அல்லது இரண்டோ தருக, ஒன்றோ இரண்டோ தருக. இது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்லையும் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, சென்னை என்ற நகரம். இதுல சென்னை என்னும் நகரம். எனது மகன், என் மகன். ஏற்றத்தக்கது அல்ல, ஏற்றத்தக்கது அன்று. அவளது தந்தை, அவள் தந்தை. இது எல்லாமே படித்து வச்சுக்கோங்க. இந்த இது நமக்கு ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஓகே, நான் உங்களுக்கு இந்த pdf வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன். இதோட நமக்கு இந்த டாபிக் முடியுது. நாம் நெக்ஸ்ட்டு வினைச்சொல், பெயர்ச்சொல், வினையால் அணையும் பெயர், வேர்ச்சொல் கண்டறிக இந்த டாபிக்லாம் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.